தமிழ் நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டி வட்டம் எடையூர் பக்கத்தில் கொசத்தாங்கி அப்படின்ற ஊரில் இருக்க முருகன் கோயில் தான். இந்த ஒரு முருகன் கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு முருகன் கோயிலாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு கோயிலில் முருகன் வள்ளி தெய்வானையோட இருந்துட்டு இருக்காரு. இந்த கோயில் உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாண துர்க்கை அப்படின்ற ஒரு அம்மன் இருந்துட்டு இருக்கு. இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலில் திருமணம் ஆகாதவங்களுக்கு இல்லை திருமணத்தில் எதுவும் தடை இருக்குது, இந்த ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பரிகாரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பரிகாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால இந்த கோயிலுக்கு நிறைய ஊர்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்துக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்க குறிப்பாக வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8 மணிக்கு முன்னாடி வந்து டோக்கன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு அவங்க வந்து காப்பு கட்டுறது இல்லை பரிகாரங்கள் என்னென்னவோ அதை வந்து செய்வாங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கல்யாண துர்க்கை அப்படின்ற ஒரு அம்மன் சன்னதி முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பரிகாரம் பண்ணிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே கல்யாணம் ஆகிறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது அப்படின்றது நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் உள்ளவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி ரோட்டில் திருப்பத்தூர் அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கொஞ்சம் உள்ளுக்குள்ளே தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே அவங்க வந்து ரூட் சொல்லிடுவாங்க. தெரியாதவங்களுக்கு நான் ரூட்டை வந்து கீழே மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ண வரணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமைகளில் மட்டும்தான் வரணும். வெள்ளிக்கிழமை மட்டும் தான் அந்த பரிகாரங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை வந்துட்டு போனாங்க அப்படின்னா திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 வாரங்கள் தொடர்ச்சியாக வர சொல்லி சொல்லுவாங்க. அது அவங்களோட தோஷங்களை பொறுத்து அந்த பரிகாரத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதனால இந்த கோயிலில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வர்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அவங்க சொல்கிற பரிகாரங்களை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு அவங்க கோயிலுக்கு வர்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்கள் இல்லை சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுனாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ஒரு கோயில் நிறைய பேருக்கு தெரியாமல் வந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் போட்டேன். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.